வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுனா உலகநாயகன் முப்பதாவதாக நடித்த மட்டோரு சீதா அப்படிங்கிற மலையாள திரைப்படம்.
മുറ്റത്തൊരു പന്തൽ,
இந்த மட்டோரு சீதா திரைப்படம் அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மட்டோரு சீதா திரைப்படம் என்ன படம்னா, நம்ம மூன்று முடிச்சு படம் பார்த்தோம்ல, அதோடைய வருஷம் தான். அதாவது ஓ சீதா அப்படிங்கிற தெலுங்கு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை ரீமேக் பண்ணி தான் மட்டோரு சீதா அப்படின்னு மலையாள படத்துல உலகநாயகனை ரஜினி சார் கேரக்டர் எப்படி மூன்று முடிச்சுல நினைச்சாரோ அந்த கேரக்டர்ல போட்டு நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப அந்த மூன்று முடிச்சியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல திரும்ப ரஜினி சாரையும் கமல் சாரையும் வச்சு ஸ்ரீதேவி மேடம் போட்டு பாலச்சந்தர் சார் இயக்கியிருக்காரு. மூன்று முடிச்சு படத்தோட ப்ரீவியஸ் வெர்ஷன் தான் இந்த மட்டோரு சீதா அப்படிங்கிற மலையாள படம். இந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கு. இதோட பேப்பர் கட்டிங்க நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோல பார்த்துட்டோம்.
മദനോത്സവമല്ലാതെ വേറെ ചില പടങ്ങൾ, അഗ്നിപുഷ്പം, മറ്റൊരു സീത, ഇതിൻ്റെ ഒക്കെ കളക്ഷന് അപ്പൂപ്പൻ്റെ കയ്യിലിരിപ്പുണ്ടായിരുന്നു. ഞാൻ.
அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா மட்டோரு சீதா அப்படிங்கிற படம் நூறு நாள் ஓடி இருக்குது. இந்த மட்டோரு சீதா தான் ஓ சீதா அப்படிங்கிற படத்தோட ரீமேக். இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பார்த்தா உலகநாயகன் கமல்ஹாசன் கோபி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. ரோஜா ரமணி மேடம் சீதா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. வின்சென்ட் அவர்கள் சந்திரன் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவர்களோடு இணைந்து எம் ஜி சோமன் மற்றும் ஷீலா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க.
മനസ്സിലും പന്തൽ.
இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா என்ன, மூன்று முடிச்சோட கதை தான். இந்த படத்துல சீதா அப்படிங்கிறவங்க ஒரு டீனேஜ் கேர்ள். அவங்க தான் அம்மாவோட சேர்ந்து இருக்காங்க. அவங்க ஹரிகதா பர்ஃபார்மன்ஸ் மூலமா அவங்களுடைய லைஃபை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தரை லவ் பண்றாங்க. சந்திரனோட ஃப்ரெண்டு தான் கோபி. கமல் சார் தான் அந்த கோபின்ற ரோல்ல நடிச்சிருக்காரு. அப்போ இவருக்கு இந்த சீதா மேல ஒரு கண்ணு இருந்திருக்கு. ஒரு சுச்சுவேஷன்ல சந்திரனை கோபி கொலை பண்ணிடுறாரு. ஆனா அது எப்படின்னு தெரியல. மூன்று முடிச்சு படத்துல ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து போட்டிங் போகும்போது விழுந்து சுத்துற மாதிரி அப்படி காப்பாத்துவாங்க. இந்த படத்துல எப்படி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் இவங்களை அடையணுங்கிறதுக்காக தான் அவர் அப்படி பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சு சீதா என்ன பண்றாங்க, கோபியோடைய அப்பாவான மேனனியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அவரை பழி வாங்குறாங்க. பழி வாங்கிட்டு அவரை திருத்துறாங்க. இதுதான் இந்த படத்துடைய கதை.
ഈച്ചയും പൂച്ചയും കഞ്ഞി വച്ചു, ഇരുന്നാവൂരി കഞ്ഞി വച്ചു.
ஃபைனலா கோபி அப்படிங்கிற உலகநாயகன் கேரக்டர் இந்த தன்னுடைய தப்பை எல்லாம் ரியலைஸ் பண்ற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க அப்படின்னு ஸ்டோரி லைன் போட்டிருக்கு. ஆனா இந்த மட்டோரு சீதா படமும் யூடியூப்லயோ எந்த ஒரு வெப்சைட்லயோ நம்மளுக்கு கிடைக்கல. அது நம்ம சொல்லி வச்ச மாதிரியே எங்கேயுமே அது ஒரே இடத்துல கூட ஒரு சின்ன வீடியோ கூட நமக்கு கிடைக்கல. நம்மளுக்கு கிடைச்சதுலாம் இந்த படத்தோட போஸ்டர்ஸ் தான். ஸோ இந்த படத்தோட காப்பி யார்கிட்டயாவது இருந்தாலோ இல்லை இந்த படத்துடைய ப்ரொடியூசரோ இந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டரோ யாருக்காவது தெரிஞ்சாலோ எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்றதுக்கு ஒத்துழைக்கிறோம். முடிஞ்சா இந்த படத்தை யூடியூப்ல அப்லோட் பண்ண சொல்லியோ நாங்கள் ரெக்வஸ்ட் பண்றோம்.
തട്ടാം പുറത്തുണ്ണി താമര കണ്ണനുണ്ണി.
மூன்று முடிச்சு படத்துல ரஜினிகாந்த் சார் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஆனா அதோட ஒரிஜினல் வெர்ஷனான மட்டோரு சீதால ஒரிஜினல் வில்லனே நம்ம உலகநாயகன் தான். அது மட்டும் இல்லாம மூன்று முடிச்சு படம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே நம்ம உலகநாயகன் தான். கமல் சார் வந்து பாலச்சந்தர் சார் கிட்ட மட்டோரு சீதா பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்ப அந்த மட்டோரு சீதாவை தமிழ்ல ரீமேக் பண்ணியிருக்காங்க. கமல் சாரால தான் மூன்று முடிச்சு ரீமேக்கே ஆயிருக்கு.
இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நிறைய தெலுங்கு படத்துல மலையாள படத்தை வந்து தெலுங்குலேருந்து எடுத்த போது அந்த படத்தை தமிழ்ல எடுக்கணும்னு நான் ஊகம் பண்றேன். பாலச்சந்தர் சாருக்கு அவர் சொல்லியிருப்பார். ஒரு படம் வந்து சீதா கதான்னு ஒரு படம், அது தெலுங்குல வந்து ஆ அது மலையாளத்துல வந்தது.
மட்டோரு சீதா மட்டோரு சீதா
அதுல ரஜினியோட கேரக்டர் தான் கமல் சார் பண்ணாரு.
மூன்று முடிச்சு
ஆனா அது மூன்று முடிச்சா எடுத்த போது கமல் சார் கேரக்டர் ஒரு நார்மல் கேரக்டர் ஆக்கிட்டு அவர் வந்து அதுல வந்து ஒரு கௌரவ தோற்றம் தான் இருக்கும்.
கௌரவ தோற்றம் தான்.
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா
മുറ്റത്തൊരു പന്തൽ,
മുല്ലപ്പൂ പന്തൽ,
മനസ്സിലും പന്തൽ,
മണിക്കിനാവിൻ പന്തൽ, മധുരരാഗ കൽപ്പന തൻ മുന്തിരി പന്തൽ.
அந்த மட்டோரு சீதால ஒரிஜினல் வில்லன் நம்ம கமல் சார் எப்படி பண்ணாருங்கிறத இப்போ வரைக்கும் நம்மளால பார்க்க முடியல. அதோட வீடியோ கிடைச்சா ரொம்பவே நல்லா. மூன்று முடிச்சுல ஒரு சாதுவான ஹீரோ கேரக்டர் பண்ண கமல் சார் மட்டோரு சீதால பயங்கரமான வில்லனா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது கேட்கும் போதே புல்லரிக்குது. அவர் எப்படி பண்ணாரு அப்படின்னு பார்த்தா சும்மா அட்டகாசமா இருக்கும். ஆக மொத்தம் மூன்று முடிச்சோ மட்டோரு சீதாவோ இந்த படங்களுடைய ஒரிஜினல் ஹீரோவும் கமல்ஹாசன் சார் தான், ஒரிஜினல் வில்லனும் கமல்ஹாசன் சார் தான். இந்த மட்டோரு சீதா படம் எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. பருவகாலம் படம் பார்க்கும்போது ரோஜா ரமணி மேமோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த படத்துல அவங்க ரொம்ப வெகுளியா நடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் ஸ்ரீதேவி கேரக்டர் எப்படி மூன்று முடிச்சுல நடிச்சாங்களோ அதே கேரக்டர். சோ அதுல அவங்க பர்ஃபார்மன்ஸை பார்க்க நான் ஆவலா இருக்கேன். இன்கேஸ் ரோஜா ரமணி மேடம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த படத்தை கொஞ்சம் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க மேம். ஏன்னா அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும். இந்த படம் மலையாளத்துல நூறு நாள் ஓடி இருக்கு. நூறு நாள் ஓடி சாதனை படைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த மட்டோரு சீதா நல்லா ஓடினதுக்கு அப்புறம் தான் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மூன்று முடிச்சு படத்தை எடுத்திருக்காங்க.
മധുരരാഗ കൽപ്പന തൻ മുന്തിരി പന്തൽ.
சோ இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் முப்பதாவது படமான மட்டோரு சீதா திரைப்படத்தில் நிறைவடைந்து அடுத்து உலகநாயகனின் முப்பத்தி ஓராவது திரைப்படமான ராசலீலா திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.